மக்களே, உங்கள் முஸ்தபா. நான் ஏற்கனவே சேனல் வச்சுருந்தேன், அதை பிளாக் பண்ணிட்டாங்க. நான் இதே பேர்லேயே இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்கள் ஆதரவு திரும்பி கொடுங்க. நான் இப்போ 100 கிலோ அரிசி சோறாக்க போகிறேன். 5 செட்டில் ஆக்குறோம். அதை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ரீஃபண்ட் ஆயிலு ஒரு சட்டிக்கு எவ்வளோனாக்கா 3 லிட்ரு கணக்கு பண்ணி ஊற்றணும். ரீஃபண்ட் ஆயில் 3 லிட்ரு நாங்கள் ஊற்றுறோம் பாருங்க, அறுத்து ஊற்ற வேண்டியது தான் ரீஃபண்ட் ஆயில். நெய் மொத்தம் 2.5 கிலோ நெய். இப்போ 2 கொடுத்துட்டு சாப்பாடை உடைக்கும் போது 1/2 கிலோ நெய் கொடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சுங்க. ஏலக்காய், இப்போ ஏலக்காய் கரெக்டாக 20 கிலோ அரிசிக்கு 20 கிராம் ஏலக்காய். கிராம்பு 20 கிராமு, 20 கிலோ அரிசிக்கு 20 கிராம் கிராம்பு. பட்டையும் 20 கிராம் சேர்த்துக்கணும். இந்த சோத்தை டால்டா போடும், டால்டா வேணாம்னு சொல்லிட்டாங்க அந்த வீட்டில். அதெல்லாம் நெய் எண்ணெய் ஒன்றையும் ஊற்றிருக்கோம். இது அன்னாச்சி பூ, அன்னாச்சி பூ 20 கிராமு அதையும் சேர்த்துக்கணும். பிரிஞ்சி இலை தான் கருவாயிலன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு 10 கிராமு, அதையும் சட்டியில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அடுத்தது வெங்காயம். வெங்காயத்தை ஒரு 5 கிலோ வெங்காயம், இந்த 5 கிலோ வெங்காயம் வந்து பிரியாணி சேர்த்தா இது 5 கிலோ வெங்காயம்னா 20 கிலோ அரிசிக்கு. பச்சை மிளகா 1/4 கிலோ அதையும் நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்து வட்டா போட்டு மூடிடணும். இல்லாமல் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது 3 வட்டாவும் அடுப்பு முன்ன பார்த்தாச்சு. அப்போ மட்டும் 2 வட்டா சோறு ஆக்குவோம். முடிஞ்சுதான் 2 போட்டு வச்சுக்கோப்பா எல்லா வட்டாவும். அந்த பக்கம் 2 வட்டா இருக்குது, இந்த பக்கம் 3 வட்டா, மொத்தம் 5 செட்டு சோறு. தக்காளி பாருங்க, 5 சட்டியும் பிரித்து வச்சுருக்கு. தக்காளி எத்தீங்களா 4 கிலோ தக்காளி 20 கிலோ அரிசிக்கு அதை சேர்த்துக்கணும். ஆமாம், பூண்டு வந்து 2.5 கிலோ பூண்டு, 2.5 கிலோ பூண்டு சேர்க்கணும். இஞ்சி வந்து 2 கிலோ கணக்கு. 2.5 கிலோ பூண்டு போட்டால் இஞ்சி போட்டாகுது. இப்போ இஞ்சி கரெக்டாக 2 கிலோ சேர்த்துக்கணும். அதில் 20 கிலோ அரிசிக்கு உள்ளது இதெல்லாம் கணக்கும்.
மசாலா கலக்கி வச்சிருப்பாங்க, இதெல்லாம் ஒன்றா போட்டு
உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்காக ஒரு சட்டிக்கு போட வேண்டிய பொருளை காட்டும் போது ஜீரகம் 100 கிராமு, பெருஞ்சீரகம் 50 கிராமு, வெள்ளை மிளகு 50 கிராமு, ஜேல அரிசி 25 கிராமு, ஜாதிக்காய் 15 கிராமு. இதை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் அந்த கவரில். அது அப்படியே ஒரு சட்டிக்கு உள்ளது கணக்கு. அதை எல்லாத்தையும் ஒன்றா அப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம். அதில் தான் போடுவோம் நாங்கள். ஜாதிக்காய் பார்த்துங்க, ஜாதிக்காய் பொடி நல்லா வாசனையாக இருக்கும், பிரியாணி வாசனை. அதெல்லாம் கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் ஒரு யானத்தில்.
பேசனில் வச்சுருக்கேன். அதை கலக்கி போடணும். இப்போ கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து ஒரு சட்டிக்கு உள்ள கணக்கு போட்டோம்னா மசாலா பொடி அடுத்த சட்டிக்கும் போட்டாகுது. மொத்தம் 5 சட்டி சோறு.
மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள் 50 கிராமு, அதையும் நீங்கள் சேர்த்துக்கணும் சட்டியில்.
50 கிராம்,
மிளகாத்தூள் கரெக்டாக 200 கிராம், ஒரு கிலோவுக்கு 10 கிராம், 200 கிராம் மிளகாத்தூள் அதுக்கு சேர்த்தாகுது.
மிளகாத்தூள் ஒரு சட்டிக்கு 200 கிராம், ஒரு கிலோவுக்கு 10 கிராம் பத்தாரி போட்டுக்கலாம்.
உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ற உப்பு இந்த கைப்பிடியில் போடணும் ஒரு சட்டிக்கு.
உப்பு கிலோவுக்கு அரிசிக்கு உப்பு இந்த அளவு
நான் உப்பு கரெக்டான உப்பு இது. உப்பு குறைஞ்சா போட்டுக்கலாம் கடைசியில் போட்டு வச்சிங்க. அந்த மாதிரி போட்டுக்கணும்.
ஒரு சட்டிக்கு 35 கிலோ கறி, 175 கிலோ கறி வந்திருக்கு மொத்தமாக. கிலோ வந்து ஒரு பீஸ் எடுவாப்பா, ஒரு பீஸ் எடுத்து ஒரு கிலோவுக்கு 7 பீஸு. பாருங்க, ஆட்டுக்கறி 7 ஆட்டுக்கறி. ஏதாவது ஒரு கிலோவுக்கு 6 துண்டு 7 துண்டு தான் சொன்னாங்க. கர கர நிறைய கமாய்க்கிற இன்னைக்கு பிரியாணி. அடுப்பு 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 பத்தாய், பிஸ்மில்லா அடுப்பு பத்தாய்ங்க. இல்லை இதை பத்தாய்ங்க, இதை 3 பத்தாய்ங்க. பத்தாய் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். டைம் தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. தால்ச்சா குழு போட்டாவது பாருங்க.
3 சட்டிக்கு இந்த சுடு தண்ணி பசவான்னு சொல்லுவாங்க. 3 சட்டிக்கு தண்ணி பசவா இருக்கிறதுக்காக தண்ணி வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து கரெக்டாக 2.5 கிலோ உப்பு சேர்த்துக்கணும். 2.5 கிலோ உப்பு சேர்த்தாக்க இது எப்படி இருக்குன்னாக்கா கரிச்சா மாரி இருக்கணும். இந்த உப்பு டேஸ்ட் பார்க்கும்போது அடுத்து உப்பு போட்டாச்சு.
இது சோறு வடிக்கிறதுக்காக தண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இது உப்பு போட்டிருக்கு. இது தண்ணி ஒரு சட்டிக்கு 10 லிட்டர் கணக்கு பண்ணி ஊற்றுறோம் தண்ணி.
தயிர் 4 லிட்ரு ஊற்றி ஆகுது. 4 லிட்டர் தயிர் சேர்த்து 20 கிலோ அரிசிக்கு.
அது வந்துருச்சு.
நல்லா நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க. வாங்க, வாங்க, வாங்க. லெமன் பாருங்க. ஒரு சட்டி 20 பழம். உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்கு. சட்டி ஒன்று காட்டுவோம். போப்பாங்க போதும். அடுத்து வாரி ஆகுது. அடுத்து பாருங்க. இந்த மாரி இருக்கணும். அரை வேக்காடு தான். அடுத்து பாருங்க. இப்படி இந்த சட்டால இப்படி கொண்டு வந்து எந்த சட்டி வீடு சால்னா இருக்கு அங்கெல்லாம் கொண்டு வரணும். எல்லாம் அரிசி கீழே போயிட்டா மேலே தண்ணி நிற்க போகிறோம். அந்த மாரி இருக்கணும். ஏன் கப்பிக்கிற? இந்த கபிக்கிற எதுக்காக போடுறோம்னாக்கா, இந்த கறியை சோறு மசாலா எல்லாம் அரிசி கூட சேர்த்து அரிசிங்களையும் வந்து உப்பு காரம் வேணும். அதுக்காக இந்த கலக்கி தரது.
சின்ன துணி கூட.
இது தண்ணி கம்மியா இருக்கா, தண்ணி ஊற்றுவோம்.
மூணு சட்டிக்கு, மூணு சட்டிக்கு, மூணு சட்டிக்குது.
லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.